السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற தொடரிலே சென்ற வாரம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளமாக எட்டாவது அடையாளமாக சிப்பீனுடைய யுத்தம் இடம்பெற்றதை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் ஒன்பதாவது அடையாளமாக நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் வெளியாகுதல் என்ற இந்த விடயத்தை இன்றைய தினம் பார்ப்போம். மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்றும் உள்ளதுதான் நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் வெளியாகி அவர்களுடைய பொய்யான வாதாட்டத்தின் மூலம் குழப்பங்களை பரப்ப ஆரம்பிப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய்யான நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை முப்பது என்று ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுபஅஸ தஜ்ஜாலூன் கத்தாபூன் கரீபும் மின் ஸலாசீன் குல்லுஹும் யஸ்உமு அன்னஹு ரசூலுல்லாஹ். பெரும் பொய்யர்களான சுமார் முப்பது தஜ்ஜால்கள் அனுப்பப்படாமல் யுக முடிவு நாள் வராது. அவர்களில் ஒவ்வொருவரும் தம்மை இறைவனின் தூதர் என்று சொல்லிக் கொள்வார்கள் என்ற இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் ஆகிய நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அடையாளம் மறுமை நாளுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ள இந்த சிறிய அடையாளம் இடம்பெற்றுவிட்டது. ஆரம்ப காலங்களிலும் தற்காலத்திலும் நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் வெளியாகிவிட்டார்கள். தஜ்ஜால் வெளியாகும் வரைக்கும் நபித்துவத்தை பொய்யா நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் வெளியாகுவது என்பது அது ஒரு தூரமான ஒரு காரியம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஹுத்பா பிரசங்கம் செய்யும் செய்து கொண்டிருக்கும் பொழுதோ ஒரு ஹதீஸை குறிப்பிட்டான்.
முப்பது பொய்யான முப்பது பெரும் பொய்யர்கள் வெளியாகாத வரை யுக முடிவு நாள் உண்டாகாதென்று சொல்லிவிட்டு அவர்களில் இறுதியாக மிக பெரும் பொய்யனாகிய ஒத்தை கண் குருடனாகிய தஜ்ஜால் வெளியாகுவான் என்று சொன்ன செய்தி முஸ்னத் அஹ்மதில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க, என்னுடைய உம்மத்தைச் சேர்ந்த சில கோத்திரத்தினர்கள் முஷ்ரிகீன்களுடன் சேர்ந்து, இணை வைப்பவர்களுடன் சேர்ந்து சிலைகளை வணங்காத வரை யுக முடிவு நாள் உண்டாகாது என்று சொல்லிவிட்டு, மேலும் என்னுடைய சமுதாயத்தில் முப்பது மிக பெரும் பொய்யர்கள் வெளியாகுவார்கள், அவர்களில் ஒவ்வொருவரும் தம்மை இறைவனின் தூதர் என்று சொல்லிக் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, நான் தான் நபிமார்களுக்கு முத்திரையானவன், எனக்கு பின்னால் எந்த ஒரு நபியும் வரப்போவதில்லை என்று சொன்ன செய்தியை இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவர்களுடைய சுனனிலே பதிவு செய்துள்ளார். மேலும் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அறிவிப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புல முஸ்னத் அஹ்மதுல, தபரானியில ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யான நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்களில் நான்கு பெண்களும் வருவார்கள் என்று சொன்ன செய்தி கூட பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்ற காலங்களில் அதிகமானவர்கள் வெளியாகி சென்று விட்டார்கள். இந்த முப்பது பேர்கள் நபித்துவத்தை வாதிட்ட இந்த முப்பது பேர்களில் ஒருவர் தான் முசைலமா அல் கத்தாப், மிக பெரும் பையனாகிய முசைலமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலத்திலே நபித்துவத்தை அவன் வாதிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் முசைலமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முசைலமாவுக்கும் ஒரு கடிதம் எழுதினார். முசைலமா என்று அவனுடைய பேர் முசைலமா, அதனுடன் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முசைலமா அல் கத்தாப், மிக பெரும் பொய்யனாகிய முசைலமா என்று பெயர் சூட்டினார். அல் கத்தாப், மிக பெரும் பொய்யன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கு பெயர் சூட்டினார். இந்த முசைலமா இவனை பின்தொடர்ந்தவர்கள் அதிகமானவர்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவனுடைய தீங்கு கெடுதி மிக அதிகமாக அந்த காலத்தில் காணப்பட்டது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய சஹீஹ்ல முசைலமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதிய அந்த கடிதத்தை இமாம் புகாரி, அதே மாதிரி அல்லாம இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய சீராக்கல்ல இன்னும் நிறைய நூட்களில் இந்த கடிதம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மி போட்டுவிட்டு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தஆலாவின் திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹுடைய தூதராகிய முசைலமாவிடமிருந்து அல்லாஹுடைய தூதராகிய முஹம்மதுக்கு முஹம்மதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கண்டு அதாவது எழுதிட்டு உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நிச்சயமாக நான் உங்களுடன் இந்த நபித்துவம் என்ற விடயத்திலே நானும் கூட்டு சேர்ந்து விட்டேன். எனவே எங்களுக்கு பூமியில் நீங்கள் அரைவாசி தர வேண்டும், மேலும் இந்த பூமியில் அரைவாசி குறைஷியர்களுக்குரியது என்று முசைலமா எழுதினார். அதாவது அரபு தீபகற்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தூதுவராக இருந்து முழு அரபு அரபு தீபகற்பமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்குது. அவங்க ஒரு தூதுவராக, அவங்க ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. எனவே அறவாச நீங்கள் ஆட்சி செய்யுங்க, அறவாச எனக்கு தாங்க என்று தான் இவர் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதுக்கு மறுப்பு கடிதம் எழுதினாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மின் முஹம்மதின் ரசூலில்லாஹ் இலா முசைலமா அல் கத்தாப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹு தஆலாவின் திருநாமத்தை கொண்டோ நான் ஆரம்பிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதராகிய முஹம்மதிடம் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து மிக பெரும் பொய்யனாகிய முசைலமாவுக்கு என்று சொல்லிட்டு எழுதுறாங்க. யார் நேரான வழியை பின்பற்றுகிறாரோ அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லிட்டு இந்த பூமி ஃபஇன்னல் அர்த லில்லாஹி யுரிசுஹா மன் யஷாஉ மின் இபாதி, இந்த பூமி அல்லாஹுக்கே சொந்தம், தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு அவன் அதை உரியதாக்கி விடுகிறான். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதி வெற்றி பயபக்தி உடையவர்களுக்கே கிடைக்கும் என்று ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முசைலமாவுக்கு இந்த கடிதத்தை திருப்பி மறுப்பு கடிதமாக அனுப்பி வைத்தாங்க. இதை இமாம் புகாரி அவங்களுடைய சஹீஹில் பதிவு செய்கிறாங்க. இது குர்ஆனுடைய ஒரு வசனமும் ஃபஇன்னல் அர்த லில்லாஹி யுரிசுஹா மன் யஷாஉ மின் இபாதி வல் ஆகிபத்து லில் முத்தகீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட தங்களுடைய கூட்டத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கிறார். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, இக்ரிமா, ஷுரஹ்பீல் இப்னு ஹஸனா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோருடைய தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைத்தாங்க. முசைலமா அவன் நாற்பது ஆயிரம் யுத்தம் புரியக்கூடிய ஒரு படையை தயார் செய்து கொண்டு வந்தார். இந்த ரெண்டு சாராருக்கும் இடையில் மிக கடுமையான யுத்தம் இடம்பெற்றது. அல்லாஹுடைய உதவியினால் முசைலமாவை வஹ்ஷி இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹக்குக்கு உதவி செய்தான். ஏகத்துவத்துடைய தௌஹீதுடைய அந்த கொடி உயர்ந்தது. இரண்டாவதாக சிஜாஹ் பின்தில் ஹாரித் அத்தஹ்லுபியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண், அரபி பெண், கிறிஸ்தவ ஒரு பெண்ணாக இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் நபித்துவத்தை வாதிட்டால் அந்த பெண்ணை சூழ அந்த பெண்ணுடைய கூட்டத்தையும் அந்த பெண்ணுடைய கூட்டம் அல்லாதவர்களும் அந்த பெண்ணை பின்தொடர ஆரம்பித்தார்கள். அந்த பெண்ணை நபியாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருந்த கோத்திரத்தினருடன் யுத்தம் செய்து யமாமா முசைலமா இருக்கக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் வந்து சேர்ந்தார். அங்கு வந்த பொழுதோ அந்த பெண் முசைலமாவை உண்மைப்படுத்தினால், உண்மையில் நீங்கள் அல்லாவினால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் என்று முசைலமாவை உண்மைப்படுத்தி முசைலமாவை திருமணம் முடித்து கொண்டார். திருமணம் முடித்து கொண்டார். இந்த இடத்துல முக்கியம் என்னண்டா, முசைலமா கொலை செய்யப்பட்ட பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றா, முசைலமா கொலை செய்யப்பட்ட பொழுது யமாமாவுடைய யுத்தத்தில் முசைலமா கொல்லப்பட்டான். இந்த சிஜாஹ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெண் கணவனா கணவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி பனி தஹ்லுப் என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய கூட்டத்தாரிடம் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் பின்னால் அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணுடைய உள்ளத்தை திறக்கிறான். அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பதற்கு நாடினான். அந்த பெண் இஸ்லாத்தை தழுவினார். அதற்கு பின்னால் அந்த பெண் பஸ்ராவில் பஸ்ராவில் வசிப்பதற்காக வேண்டி பஸ்ராவை நோக்கி அங்கிருந்து இடம்பெயர்ந்தால் அங்கே அந்த பெண் மரணத்தை தழுவினார். நபித்துவத்தை வாதிட்டவர்கள மூன்றாம் அவர் அல் அஸ்வத் அல் அன்சி. இவர் யமனில் வெளியானார். அஸ்வத் அனசி என்று சொல்லப்படக்கூடியவர் யமனில் வெளியானார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளுடைய இறுதிக்கட்டத்தில் நபித்துவத்தை இவர் வாதிட்டார். இவருடன் யுத்தம் செய்யக்கூடியவர்கள் சிலர்கள் இருந்தார்கள்.
யமனுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மூன்று மாதத்துக்குள்ளால் அல்லது நான்கு மாதத்துக்குள்ளால் முழு யமனையும் ஆக்கிரமித்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யமன் நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பினார். அதாவது அந்த கடிதத்தில் அல் அஸ்வத் அல் அன்சிக்கு எதிராக யுத்தம் செய்யுமாறு ஆர்வமூட்டி தூண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்பினார். இஸ்லாத்தில் முதலாவது மதம் மாறியவர் இவர்தான், அல் அஸ்வத் அல் அனசி. அந்த யமன்வாசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கடிதத்தை ஏற்று அந்த கடிதத்திற்கு விடையளித்து அவனை அவனுடைய வீட்டிலே வைத்து அவனுடைய மனைவியுடைய உதவியினூடாக கொலை செய்தார். மனைவியுடைய உதவியின் ஊடாக என்றால் மனைவி அல்லாஹையும் ரசூலையும் ஈமான் கொண்ட ஒரு பெண்ணாக இருந்தால் அதனாடி அந்த பெண்ணுடைய உதவியினூடாக அந்த யமன்வாசிகள் கொலை செய்தார்கள். அவனுடைய கொலையின் ஊடாக இஸ்லாம் யமனிலும் யமன்வாசிகளிடம் வழியாக ஆரம்பித்தது. யமன்வாசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு, அதாவது நாங்கள் அவரை கொலை செய்து விட்டோம் என்று கடிதம் எழுதி அனுப்பினார்கள். அதற்கு முன்னால் வானத்திலிருந்து அந்த இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முஸ் அல் அஸ்வத் அல் அனசி கொலை செய்யப்பட்டு விட்டான் என்ற செய்தி அந்த இரவிலே வந்து சேர்ந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு இவ்வாறு இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தியை அறிவித்தார். நபித்துவத்தை வாதிட்டவர்கள்ல நான்காம் அவர் தொலைஹா இப்னு ஹுவைலித் அல் அசதி. இந்த மனிதர் நபித்துவத்தை வாதிட்டார். இஸ்லாமியர்கள் பல தடவை இவருடன் யுத்தம் செய்தார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹுடைய உதவியினால், அல்லாஹுடைய நாட்டத்தினால் இஸ்லாத்தை இந்த மனிதர் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமியர்களுடைய படையில் சேர்ந்து அவர் ஜிஹாதில் சிறப்பாக செயற்பட்டு நஹாவத் என்று நஹாவந்த் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தத்திலே அல்லாஹுடைய அருளினால் ஷஹீதாக்கப்பட்டார். தாபிஈன்கள் அதுக்கு பின்னால் வந்தவருடைய காலத்தில் முக்தார் இப்னு அபி உபைத் அத்-தகஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒருவன் வெளியாகி ஆரம்பத்தில் அவர் ஷீ தான், நான் ஒரு ஷியா, நான் ஒரு ஷியாக்களுடைய மத்ஹபில் இருக்கின்றேன் என்று ஆரம்பத்தில் தன்னை ஷீஇ என்று அறிமுகம் செய்ய ஆரம்பித்தார். அவரை சூழ மிக பெரும் ஒரு கூட்டத்தினர்கள், ஷியாக்களைச் சேர்ந்த மிக பெரும் ஒரு கூட்டத்தினர்கள் அவரை சூழ ஆரம்பித்தார், அவரை பின்தொடர்ந்து ஆரம்பித்தார். அதற்கு பின்னால் வானத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வஹியை அவரிடம் கொண்டு வருவதாக சொன்னார். அவருக்கும் முஸ்அப் இப்னு ஜுபைர் ரஹ்மஹுல்லா அவர்களுக்கும் இடையில் பல தடவைகள் யுத்தங்கள் இடம்பெற்றன. அதிலே அவர் முக்தார் இப்னு அபி உபைத் அத்-தகஃபி என்று சொல்லப்படக்கூடியவன் அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்பட்டான் அல்லாஹ்வுடைய அருளினால். நபித்துவத்தை வாதிட்டவர்களில் ஆறாமவர் மிக பெரும் பொய்யனாகிய அல் ஹாரித் இப்னு சயீத். ஆரம்பத்தில் தான் தன்னை ஒரு வணக்கசாலியாகவும் அல்லாஹ்வை மிகவும் அஞ்சி பயப்படக்கூடியவனாகவும் உலக பற்றற்றவன் என்றும் தன்னை திமிஷ்க் நாட்டிலே அறிமுகம் செய்ய ஆரம்பித்தார். அதற்கு பின்னால் தன்னை ஒரு நபி என்று சொல்ல ஆரம்பித்தார். இவர் நபி என்று நபித்துவத்தை நபித்துவத்தை நபி த இவர் தன்னை நபி என்று அறிமுகம் செய்த இந்த செய்தி ஹலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவருக்கு வந்து சேர்ந்த பொழுதோ, இதை அவர் அறிந்த பொழுதோ, ஹலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வானுக்கு இந்த செய்தி போய் கிடைத்து விட்டது என்பதை அல் ஹாரித் இப்னு சயீத் அறிந்த பொழுதோ உடனே அந்த இடத்தை விட்டு மறைந்து விரண்டோடி மறைந்து வாழ ஆரம்பித்தார். பஸ்ராவைச் சேர்ந்த ஒரு மனிதர் அவன் இருக்கக்கூடிய இடத்தை அறிந்து கொண்டார். அவனுக்கு அவனிடம் சென்று, உண்மையில் நீங்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபிதான் என்று இவர் அவனை ஏற்பதை போன்று பாசாங்கு செய்தார். இந்த நேரத்தில் ஹாரித் இப்னு சயீத், இந்த மனிதர் எந்த நேரத்தில் என்னுடைய வீட்டுக்கு வந்தாலும் இவரை இவர் ஒருபோதும் தடுக்கப்படக்கூடாது, தாராளமாக வேண்டிய நேரத்தில் என்னுடைய இடத்துக்கு இவர் வந்து போகலாம் என்று அனுமதியை கொடுக்குமாறு ஏவினார். இந்த செய்தியை இந்த மனிதர் ஹலீஃபா மன்னர் அப்துல் மலிக் இப்னு மர்வானுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அப்துல் மலிக் இப்னு மர்வான் அந்த மனிதருடன் பெரிய ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள், இந்த ஹாரித் இப்னு சயீதை கைது செய்வதற்காக, கைது செய்து அவரிடம் கொண்டு வருவதற்காக, அப்துல் மலிக் இப்னு மர்வானிடம் கொண்டு வருவதற்காக. அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவரிடம் கொண்டு வரப்பட்டதன் பின்னால் அவர் மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்ற சட்ட மேதைகளான மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்ற அறிஞர்களுக்கு ஏவினார், இந்த மனிதருக்கு உபதேசம் செய்யுமாறும், மேலும் இந்த மனிதருக்கு ஷரியத்துடைய விடயங்களை கற்றுக் கொடுக்குமாறும், மேலும் அவருக்கு அறிவிக்குமாறும், நீங்கள் நபித்துவத்தை வாதிடுகின்றீர்களே, இது ஷைத்தானினால் உங்களுக்கு, அதாவது ஷைத்தான் இதன் ஊடாக உங்களை வழிகெடுக்க ஆரம்பிக்கின்றான் என்று அவருக்கு அறிவி அறிமுகம் செய்யுமாறும் அறிவிக்குமாறும் அதாவது அப்துல் மலிக் இப்னு மர்வான் அந்த அறிஞர்களுக்கு ஏவினார். இவ்வாறு அவங்க உபதேசம் செய்து, இது ஷைத்தானுடைய அதாவது வழிகெடுப்பதற்கான ஒரு திட்டம் என்பதன் என்றெல்லாம் குறிப்பிட்டும் இதனை இந்த நசீஹத்தை ஏற்பதற்கு அல் ஹாரித் இப்னு சயீத் மறுத்தார். நசீஹத்தை ஏற்றி தௌபா செய்வதற்கு மறுத்த பொழுதோ ஹலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வான் அந்த மனிதனை கொலை செய்யுமாறு ஏவினார்கள். அவர் கொலை செய்யப்பட்டார். தற்காலத்தில் ஒரு நூற்றாண்டை விட அதிகமாக, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால், தற்காலத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இந்தியாவில் வெளியானார் நபித்துவத்தை வாதிடக்கூடிய ஒருவர். அவருடைய பெயர் எங்கள் அனைவருக்கும் தெரியும், மிர்சா குலாம் அஹ்மத் அல் காதியானி. இந்த மனிதர் நபித்துவத்தை வாதிட்டார். வானத்திலிருந்து இறை செய்தி வஹி அவருக்கு வருகிறது என்றும் அவர் மனிதர்களிடம் சொன்னார். மேலும் அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் எண்பது வருடங்கள் உலகத்தில் வாழ்வார் என்று அல்லாஹ் அறிவித்ததாகவும் அவர் சொன்னார். என்றாலும் பிரச்சினை என்னவென்றால், இவரை அதிகமான மக்கள் பின்தொடர ஆரம்பித்தார். மனிதர்களில் அதிகமானவர்கள் பின்தொடர்ந்தாலும் மார்க்க சட்டத்தை விளங்கிய அறிஞர்கள் இவருக்கு எதிராக நிற்க ஆரம்பித்து இவருக்கு மறுப்பும் கொடுக்க ஆரம்பித்தார்கள். மேலும் மனிதர்களுக்கு முன்னால் தெளிவுபடுத்தினார்கள், இவர் மிக பெரும் பொய்யன் என்றும் அவர்கள் அந்த அறிஞர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அந்த அறிஞர்களில் நின்றுமுள்ளவர்தான் மிகப்பெரிய ஒரு அறிஞர். அந்த அறிஞர்களில் இருந்துமுள்ள இருந்த மிக பெரும் அறிஞர் சனா உல்லா, அஷேக் சனா உல்லா என்று சொல்லப்படக்கூடியவர். இவர் அந்த அறிஞர்களிலே இவனுக்கு எதிராக மிக கடுமையாக செயல்படக்கூடியவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு காதியானி அஹ்மத் மிர்சா குலாம் காதியானி அஷேக் சனாவுல்லா ரஹிமஹுல்லா அவர்களுக்கு ஒரு சவாலை விட்டார். ரெண்டு பேரில் பொய்யர் யார், இட்டுக்கட்டப்பட இட்டுக்கட்டக்கூடியவர் யார் என்பதை இவ்வாறு அறிந்து கொள்ள முடியும் என்று ஒரு சவால் ஒன்றை விட்டார். இந்த ரெண்டு எங்க ரெண்டு பேர்ல யார் பொய்யான வாதட்டத்தை முன்வைக்கிறாரோ அவர் மற்றவர் உயிரோடு இருக்கக்கூடிய நிலையிலே அவரை அல்லாஹ் மரணிக்க செய்ய வேண்டும். எப்படி? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கோலரா நோயை அவர் மீது சாட்டி அதாலே அவர் மரணமாக வேண்டும் என்று, அதாவது இந்த சவாலை அஹ்மத் மிர்சா குலாம் அல் காதியானி முன்வைத்த பொழுது அதனை அஷேக் சனாஉல்லா ரஹிமஹுல்லா ஏற்றுக்கொண்டார். இந்த வாதாட்டத்தை முன்வைத்து ஒரு வருடம் கழித்ததன் பின்னால் காதியானி அஹ்மத் மிர்சா குலாம் அல் காதியானி இந்த நோ நோயினால் பீடிக்கப்பட்டார். இந்த நோயினால் பீடிக்கப்பட்டார். அவருடைய மனைவியுடைய தந்தை அவருடைய அவர் இறுதியாக பேசிய வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு நோய் அதிகரித்த பொழுதோ கடுமையான பொழுதோ என்னை எழுப்பாட்டினார். என்னை எழுப்பாட்டிய பொழுதோ அவரிடம் நான் சென்றேன். மிக கடுமையான வருத்தத்தினால் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை நான் கண்டேன். அப்பொழுது என்னை நோக்கி சொன்னார், கோலரா நோயினால் நான் பீடிக்கப்பட்டுள்ளேன் என்று சொன்னார். இதுதான் அவர் தெளிவாக இறுதியாக மொழிந்த வார்த்தை. இதற்கு பின்னால் எந்தொன்றையும் அவர் பேசவில்லை. அதற்கு பின்னால் அவன் மரணத்தை தழுவினான் என்ற செய்தியை அதாவது அறிஞர்கள் நூட்களில் பதிவு செய்திருக்கிறார். இந்த அஹ்மத் மிர்சா குலாம் அல் காதியானியை அன்று மாத்திரமல்ல, இன்று இலங்கை திருநாட்டில் கூட சில முக்கியமான ஊர்களில் திஹாரி போன்ற இடங்களில் இவரை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திஹாரி அதே போன்று நிகம்புல ஒரு பகுதியில் இவரை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர் ஒரு பொய்யர் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இவரை யாரெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ முடியுமென்றால் இவரை பற்றியுள்ள தெளிவு, இவரை பற்றியுள்ள ஹிஸ்டரி வரலாறை அவர்களுக்கு முன்னால் முடியுமென்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு தான் பொய்யான நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக ஒருவர் பின் ஒருவராக வெளியாகி வந்தார்கள். அவர்களில் இறுதியாக வரவிருப்பவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்றோ அல் அஅவர் ஒத்தை கண் குர்ரனாகிய தஜ்ஜால் வர இருக்கின்றான். ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவனை அதாவது கொலை செய்வார்கள் என்ற செய்தி கூட புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் சிலர்களால் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸிலே நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் மிக பெரும் பொய்யர்களாகிய நபித்துவத்தை வாதிடக்கூடிய முப்பது பேர் வழியாகுவார்கள் என்று சொன்னாங்க. ஆனால் வரலாற்று ரீதியாகவும் வரலாற்று ரீதியாக பார்க்கின்ற பொழுதோ அதை விட அதிகமானவர்கள் நபித்துவத்தை வாதிட்டிருக்கிறார்களே என்ற ஒரு கேள்வி சிலர்களால் எழுப்பப்படுகின்றது. அதற்கான விடை, இந்த முப்பது பேர் அவர்களுக்கு பிரபலியம், அவர்களுக்கென்று சொல்லி ஒரு சாம்ராஜ்யம், அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருந்தார்கள். ஆனால் முப்பது பேர் அல்லாதவர்கள் அவர்களுக்கு இந்த முப்பது பேரை போன்று ஒரு பிரபலியமோ சாம்ராஜ்யமோ அவர்களை பின்பற்றக்கூடியவர்களோ அதிகமாக இருக்கவில்லை. அதனால்தான் ஏனையவர்கள் இந்த இடத்தில் முப்பது பேரில் நின்றும் கணக்கெடுக்கப்பட மாட்டார்கள், கணிக்கப்பட மாட்டார்கள் என்பதாக அல்லாமா ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையாகிய ஃபத்ஹுல் பாரியில் அழகான இந்த விளக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நாளை மறுமை நாளிலே அல் ஃபிர்தௌஸுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனப்பதியிலே எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் பத்தாவது அடையாளத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹி வபிஹம்திக அஷ்ஹது அன்